ச்சே, டெய்லி இந்த வீட்டில் பாத்திரம் கழுவி சோறாக்கி டீயை வச்சு காப்பியை குடிச்சு தூங்கி எந்திரிச்சு இப்படியே வாழ்க்கை போகுது. நானும் புதுசாக ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலான்னு பார்த்தோம்னா எதுவுமே செட் ஆக மாட்டேங்குதே. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு சமையல் வீடியோ போடலான்னு பார்த்தோம்னா, என்ற வையன் நீங்கள் சமைக்கிறதை என்னாலேயே திங்க முடியலமா, மற்றவங்க எப்படிமா பார்த்து புரிஞ்சுக்குவாங்கன்னு கேட்குறான். அதுவும் கரெக்டு தான், நம்ம சமையலை நம்மளாலே திங்க முடியாது. சரி, படத்தை பற்றி ஏதாவது ரிவ்யூ பண்ணலான்னா நமக்கு படம் பார்க்குறதே பிடிக்காது. நம்ம ஒன்லி கொரியன் தானே பார்ப்போம். பேசாம கொரியன் படத்தையும் கொரியன் வெப் சீரிஸையும் நம்ம ரிவ்யூ பண்ணா என்ன? அது கரெக்டு தான். ஆனா தேடி தேடி போய் பார்க்குற பழக்கம் நமக்கு தான் இல்லையே. பேசாட்ல பத்திரிகையாளர்கள்னு உட்காந்து எல்லாத்தையும் திட்டிட்டு இருந்தா எப்படி? வேணாம் வேணாம்ப்பா, கோர்ட்டு கேஸ்னு அலைய வேண்டியது இருக்கும். பேசாம நம்ம டான்ஸ் ஆடி ரீல் போட்டா எப்படி இருக்கும்? உடனே என்ற வீட்டுக்காரர் குடும்பம் கௌரவம் தூக்கிட்டு வந்து நிப்பாரு. எதுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு பேசாட்டில் நமக்கு தெரிஞ்ச வேலையை பார்ப்போம். வேற என்னதான் யூடியூப் சேனல்ல நம்மளும் வீடியோ போடுறது? பேசாம பாத்திரம் கழுவுறது எப்படி, டீ வைக்கிறது எப்படின்னு வீடியோ போடலாமா? ஆல்ரெடி நிறைய பேர் அதை தான் போட்டுட்டு இருக்காங்க, அதையே தான் நீயும் போட போறியா? ஆமால்ல, எல்லாத்துக்கும் வீடியோ இருக்கு. நம்ம போய் புதுசாக போடணுமா என்ன? புதுசாக ஏதாவது வீடியோ போடலான்னா எதுக்குமே ஐடியா வர மாட்டேங்குது. சரி, இன்னைக்கு போய் மத்தியானம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு உட்காந்து யோசிப்போம்.